ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை நிகழ்த்துபவர் சுவாமி கனியானந்தா, Kani.tv1818. நான் தொடர்ந்து 2 வருடம் 9 மாதமாக இந்த யூடியூபிலே ஆன்மீக விளக்கத்தை செய்து கொண்டே இருக்கிறேன். இதற்கு பார்க்கிறீர்களா என்றால் இல்லை, யாரும் பார்ப்பதில்லை. 1-2 பேர். நான் 30 செகண்ட் போடுங்கள் என்று ஒரு செய்தி வந்தது. 30 செகண்ட் போட்டேன். அதை வந்து 30 பேர் 40 பேர் பார்க்குறீங்க. அது தொடர்ந்து போட்டால் அதையும் விளம்பரப்படுத்துறதில்ல. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் உண்மையான ஆன்மீகத்தை பற்றி நான் மக்கள் இடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதை நான் சொல்லுகிறேன். ஆனால் இதை கேட்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை என்று கூறுவதை காட்டிலும் அவர்கள் இதை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அவர்கள் எல்லோரும் ஒட்டு மொத்தமாக அறியாமையில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையான ஆன்மீகம் என்பது உங்களே அறிவது. உங்கள் உள்ளே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை உணர்வது தான் ஆன்மீகம். அதற்கான எல்லா வழிமுறைகளையும் சொல்லுவது, காட்டுவது தான் ஆன்மீகத்தின் பாதை. இதை விட்டுவிட்டு ஏதேதோ சொன்னால் அதையெல்லாம் கேட்டு கைத்தட்டுகிறீர்கள், அவர்களை வரவேற்கிறீர்கள். இன்னொன்று, ஆன்மீகம் இப்படிப்பட்ட விளக்கங்களை கொடுப்பவர்கள் சாமியார்களாக இருக்க வேண்டும் என்றார். ஆன்மீகத்தை பேசுபவன் எல்லோருமே சாமியாராக இருக்க முடியுமா? சாமியார் என்பவன் தாடி மீசை வைத்திருக்க வேண்டும், காவி அணிந்து மணிமாலை அணிந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏன் என்றால் இப்படிப்பட்ட பிம்பங்கள் உங்களுடைய அடிமன ஆழத்திலே காலங்காலமாக பதிந்துவிட்டு இருக்கிறது. அவரைத்தான் நீங்கள், அவர் சொல்வதைத்தான் ஆன்மீகம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். நான் இப்போது சவால் விட்டு சொல்லுகிறேன், இந்த தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலே கூட இருக்கிறார்கள், அவர்கள் வெளியே வருவதில்லை. ஆனால் வெளியே வந்து இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் நான் சவால் விடுகிறேன். அவர்களெல்லாம் ஏமாற்று பேர் வழிகள், ஆன்மீகத்தின் பெயரால் ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நான் ஒரு வருடத்திற்கு முன்னால் இதே யூடியூபிலே நான் பேசினேன். ஏனென்றால் ஒரு பையன் 2 நிமிடத்திலே ஞானி ஆக்கிறேன் என்று விளம்பரப்படுத்தினான். அதை கேட்டவுடனே நான் திடுக்கிட்டேன். என்ன, ஞானம் 2 நிமிடத்தில் கிடைக்குமா? அப்பேர் கொண்ட ஆண்டவனே கூட அப்படி ஆக்க முடியாதே என்றேன். ஆகையினால் அவன் நிச்சயமாக கைது செய்யப்படுவான், சிறையில் அடைக்கப்படுவான் என்று நான் அப்போதே சொன்னேன். என் யூடியூபிலே நீங்கள் அதை பின்னோக்கி பார்த்தால் நிச்சயமாக தெரியும். ஆயினா ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஏமாற்று பேர்கள் தான். ஆன்மீகத்திலே வெற்றி அடைந்தவர் யார் என்றால் தன்னை அறிந்தவர்கள். அவர்கள் தாடி மீசை வைத்திருக்க வேண்டும் என்ற அல்ல, சன்னியாசி இருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. குடும்பத்தில் இருந்து கொண்டே நாம் செய்கின்ற வேலையின் ஊடே நாம் தியானத்தை கடைபிடிக்க வேண்டும். தியானம் என்பது என்ன? எங்கேயோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு தனிமையாக கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருப்பது என்ற அர்த்தம் அல்ல. செய்கின்ற வேலையில் நம்முடைய மனம் கரைய வேண்டும். அதனுடைய அர்த்தமே என்ன? தியானத்துடைய அர்த்தம் என்ன? தியானம் செய்தால் கடவுளை அடைய முடியுமா? கடவுளை அடைவதற்காக உங்களுடைய மனம் மறைய வேண்டும், கரைய வேண்டும். மனம் வேலை செய்யக்கூடாது. இதற்காகத்தான் அத்தனை முன்னேற்பாடுகளும் இத்தனை மத ஏடுகளும் மத மாச்சரியங்கள் மதத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் இதனாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் அதில் முடிந்த கருத்து தான் நமக்கு வேணும். முடிந்த கருத்து என்ன? மனம் நிற்க வேண்டும், மனம் வேலை செய்யக்கூடாது, மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிறார்கள். நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம். அது இந்த பிறவி அல்ல, எப்போதுமே முடியாது. மனதை கட்டுப்படுத்த முடியாது. இந்த காலத்தில் இருக்கிற மனிதனால் மனதை கட்டுப்படுத்த முடியாது. இது சத்தியமான உண்மை. ஆனால் அதே நேரத்தில் மனதினுடைய செயல்பாட்டினை நாம் நிறுத்திவிட முடியும். அந்த நேரத்தில் மனம் நமக்கு அடிமையாகி விடுகிறது. இதுதான் உண்மை. இது சுலபமாக செஞ்சல். மனதை ஒருமுகப்படுத்தி ஒன்றில் செலுத்துவது என்று அர்த்தம் அல்ல. ஆனால் ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு அது தேவைப்படுகிறது. விஞ்ஞான ஆராய்ச்சி என்பதெல்லாம் வெளி உலக சமாசாரங்கள், வெளி உலக அத்தனை முன்னேற்றங்கள் மனதினாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மனம் என்பது 3 நிலைகள் வேலை செய்கிறது. முதல் மனம், இரண்டாவது மனம், மூன்றாவது மனம். முதல் மனதிலே தான் நாம் உணர்வு மனம். இது எல்லாம் இப்போ நான் பேசுறது, எடுக்கிறது, நீங்கள் கேட்கறது, என்ப போகிறது வருது, இது எல்லா இந்த நடவடிக்கைகளும் உலக நடவடிக்கைகள் அத்தனையும் முதல் மனதிலேயே நடந்திருக்கிறது. நம்முடைய வாழ்வினுடைய முன்னேற்றங்கள் எல்லாம். இரண்டாவது மனம் என்பது ஆழ்மனம் என்பது அதுக்கு வந்து இந்த உணர்வு கிடையாது, இந்த மாதிரியான இது இல்லை. ஆனால் அதை நாம் இந்த மனதின் துணை கொண்டு அதை நாம் இயக்க வேண்டும். அதன் உள்ளே ஏதாவது ஒரு கருத்து, ஒரு வேண்டுகோள் அல்லது இது நம்முடைய விருப்பங்களை தெரிவித்தால் அது உடனே நிறைவேற்றி கொடுத்து விடும். அது நேராக கடவுளுடைய தொடர்பு உடையது. இரண்டாவது மனதில் தியானம் செய்வது என்ன? முதல் மனதை நிறுத்த வேண்டும், இரண்டாவது மனதிலே நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற நாம் வழி செய்ய வேண்டும். இதுதான். இதெல்லாம் விட்டுவிட்டு ஏதோ போகிறார்கள். மனதை அவ்வளவு எளிதிலே நாம் இதை புகுத்துவிட முடியாது, தடுத்து விட முடியாது. அதற்கு சில பிராக்டிஸ், சில வழி முறைகள் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த சுவாமியார் பையன்கள் அத்தனை பேரும் முட்டாளாகவே இருக்கிறார்கள். மடையன் என்று சொல்ல முடியாது. ஏன் என்றால் ஒட்டுமொத்த மக்களை ஏமாற்றி அவர்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். அதுதான் உண்மை. ஒன்றுமே தெரியாதவன் ஒன்றும் பாதியமாக சொல்கிறான். ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகம் என்பது அவன் கேட்குறான் கேள்வி, சரி அவன் பதில் சொல்கிறது உண்மையா என்ன? பிற உயிர்களுக்கு உதவுவதுதான், பிற உயிர்களுக்கு வேலை செய்வதுதான் ஆன்மீகம் என்கிறான். மடையா, பிற உயிர்களுக்கு நீ வேலை செய், வேலை செய்யாமல் போ, அதை பற்றி கவலை இல்லை. கடவுள் அதெல்லாம் விரும்பவில்லை. அவர் உன்னை விரும்புகிறார். உன்னிடத்திலே இருக்கின்ற அந்த இப்போ பேசுகிற அது கூட ஈகோ, அகங்காரம், மனதை நிறுத்த வேண்டும். அதன் பிறகு அதுவே உங்களுக்கு வழிகாட்டுகிறது, அதுவே உங்களுக்கு முன்னோக்கி செல்ல எல்லா வழி முறைகளையும் காட்டுகிறது. இதுதான் உண்மை. யாருக்கும் யாரும் குரு கிடையாது, அவர்களுக்கு அவர்களே குரு. அதை அவர்களுக்கு முறைப்படுத்தி காட்டுவதுதான் ஒரு தற்போதைய ஒரு குருவினுடைய வேலை. நான் ஒன்று ஆக்கிறேன்னா யாருமே யாரையும் ஞானியாக்க முடியாது. அப்படி ஆக்கினால் நம்முடைய வள்ளல் பெருமான் எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். அவரிடத்திலே இருந்த சேர்ந்த அத்தனை மக்களையும் அவர் ஞானியாக்கி இருக்க வேண்டும் அல்லவா? முடியாது, முடியாது. ரமண மகரிஷியும் அதே தான். எல்லோருக்குமே யாருமே ஞானியாக்க முடியாது. இது ஒன் வே, ஒரு வழிப்பாதை. நீங்கள் தான் சென்று அடைய வேண்டும். உங்களுக்கு உதவ முடியும். எப்படி உதவ முடியும் என்றால், கடுமுழாக சொல்லாமல், வழி தவறி சொல்லாமல், இந்த வழியில் போ என்று வழிகாட்ட முடியும். ஆகினால் தாடி மீச வைத்திருக்க வேண்டும், காய் உடை அணிந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவர்களிடத்திலே ஆன்மீகத்தில் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. ABCD கூட தெரியாது. இப்படி அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், நீங்களெல்லாம் படிக்காத ஒரு கருத்துக்களை ஆன்மீக புத்தகத்தில் இருக்கிறது, அதை படித்து விட்டு உங்களிடத்திலே தாறுமாறாக அந்த கருத்தில் பேசுகிறான். ஆனால் நீங்கள் இதுவரையிலும் அதை கேள்விப்படல, ஓ இவர் பெரியது. இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது.
அதாவது மெஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம். ஹிப்னாட்டிசம் மூலமாகத்தான் உங்களுடைய ரெய்கி என்ற சிகிச்சை முறை இருக்கிறது. ஹீலிங் சிகிச்சை, அதாவது குணப்படுத்துவது, சுகப்படுத்துவது, இதெல்லாம் மிக டேஞ்சரான சமாசாரம். ஹிப்னாட்டிசம் என்பது கண்களின் மூலமாக நீங்கள் உங்களுடைய சக்தியை வெளிக்கொணர்வது. அந்த சக்தியின் மூலமாக ஒருவருடைய கண்ணை பார்த்தால் அவரை மயக்கி உங்கள் வசம் அவரை உங்கள் வசம் ஈர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஹிப்னாட்டிசம் என்பது இந்த சக்தியெல்லாம் கை விரல்களின் மூலமாக அது வெளிக்கொண்டு வர முடியும். அதிகமான சக்தி, அதிகமான பிராக்டிஸ் செய்தால் உங்களுடைய அந்த கைகளிலே அந்த சக்தி குவிந்திருக்கிறது. அதை சாதாரண மக்களுடைய நெற்றி பொட்டிலே கை வைத்தால் அவன் மயங்கி விழுவான். 10 நிமிடம் 2 நிமிடம் இருப்பான். அதனால் அவனுக்கு எந்த லாபமும் கிடையாது. இவன் அவனை மயக்கி மிரட்டி பயமுறுத்தி தன் வயப்படுத்தி அவனிடத்திலே இருக்கின்ற அந்த சொத்துக்களை பறிப்பதற்காக வழி செய்கிறான், வியாபாரம் செய்கிறான். இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அவனுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அவன் ஒரு வழிபறி கொள்ளையன். ஒரு மனிதன் சொல்லுகிறான், பிளெயின்லேருந்து இறங்கி வந்தவுடனே தீவிரவாதி போல கைது செய்தார்கள் என்று ஒரு பையனை. அவன் என்னுடைய தரப்பிலே தீவிரவாதியை விட மிக பயங்கரமானவன். ஏன் என்றால் அறியாமல் விழுந்து கிடக்கின்ற அந்த மக்கள் மனதிலே மூட கொள்கைகளை புகுத்தி தன்வயப்படுத்தி தன்னை ஒரு பெரிய மகா குரு என்று மிரட்டி பயமுறுத்தி வைத்திருக்கிறான். அதன் மூலமாக பணத்தை பறிக்கிறான். ஒரு சிட்டிங், அதாவது ஒரு இந்த மாதிரி லெக்சர் கொடுப்பதற்காக 10,000 ரூபாய் வசூல் பண்ணுறானோ. அதே மாதிரி உன்னை ஞானி ஆகுகிறேன் என்று சொல்லி லட்சக்கணக்கில் வாங்குவான் போல. அதை பற்றி நமக்கு தெரியல, அவனுடைய இது நான் பார்க்கல, சும்மா எடிங் தான் பார்த்தேன், அப்போ குதிச்சு இருந்து விட்டேன். இது பெரிய மோசடி வேலை. ஆன்மீகத்தின் பெயரால் இப்போது எல்லா விஷயத்திலும் மோசடி ஆகியிருக்கிறது. இவ்வளோ பேசுறிய நீ என்ன ஆன்மீகவாதியா அப்படி என்றால், நான் உண்மையான ஆன்மீகவாதி என்பதை நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். ஆகினால் எல்லாருமே பதுங்கி பதுங்கி போடா, நமக்கு என்ன வந்துச்சுன்னு தான் இருக்கிறாங்க. எல்லாம் ஆன்மீகத்தில் கரை தேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. வரமாட்டேன் என்கிறார்களே. நான் எதற்காக வேண்டி நான் அந்த இதுக்கு எல்லைக்கு உட்பட்டவன் அல்ல. மக்களிடத்திலே இது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பெரிய ஒரு மகான் என்று சொல்லிக்கொண்டு 90 அடி சிலையை ஏதோ ஒரு சிலை அதை நிறுவிட்டால் அவர் பெரிய மகானா?
டான்ஸ் ஆடுறது, டான்ஸ் எகிரி எகிரி பேய் நடனம், பேய் ஆட்டம் ஆடுறது, நடிகை அழகான பெண்களை எல்லாம் கட்டிப்பிடித்து ஆடுவது, இதெல்லாம் வந்து ஆன்மீகவாதிக்கு. நடனம் ஆடுவது ஆன்மீகத்தில் ஒரு சேர்த்தி தான். ஆனால் அந்த நடனம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உங்களிடத்திலே அந்த சக்தி சுழன்று கொண்டிருக்கிறது. அது அந்த சுழற்சி மென்மையாகவும் இருக்கிறது, புயலைப் போலவும் இருக்கிறது. மென்மையாக இருப்பது தான் முக்கியம். அதன் மூலமாக நீங்கள் அந்த புயலை அறிந்து விடலாம். அந்த மென்மையான யார்? சுபிஞானிகள் என்பவர்கள் அந்த ஆட்டத்தின் மூலமாகவே ஞானம் அடையலாம். நீங்களும் ஞானம் அடையலாம். ஞானம் அடைவது பெரிய விஷயம் என்று நினைக்காதீர்கள், நடக்கும். ஆனால் அதற்கு தகுந்த குரு யாரும் இப்போது இல்லை. இதுதான் உண்மை. இதெல்லாம் நீ சொல்கிறதுனால நீ குருவான்னா, நான் நிச்சயம் குருதான். ஆனால் நான் யாரையும் சீடனாக ஏற்றுக்கொள்வது அல்ல. யாரிடத்திலும் பைசா வாங்குவது கிடையாது. நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லிட்டேன். நான் இதை சிம்பிளாக செய்கிறேன். என்ன பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்றால் யாராவது நீங்கள் பேட்டி எடுங்கள், நான் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற கேள்வியெல்லாம் கொடுத்து பதில் சொல்கிறேன். அதோடு நீங்கள் போகும்போது முழு திருப்தியோடு போக வேண்டும். என்னிடத்திலே கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது என்பது அப்போதே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் தற்பெருமை அல்ல, தன்னம்பிக்கை. மனதின், அதாவது மனிதனின் மூலமாக மனிதன் மேல் வைத்திருக்கின்ற அத்தனை அன்பு, அக்கறை எல்லாம் காலங்காலமாக மகுடிகமாக இருக்கிற, அதாவது மிகவும் அறியாமையில் வீழ்ந்து கிடக்கிறார்கள். அதிலிருந்து உங்களை எழுப்ப வேண்டும். யாராவது வருவாங்க, இது மேலே நிச்சயம் வருவான் வருவான். நானே அதற்கு ஒரு வழிகாட்டி, நான் முதலாவதாக இருக்கிறேன். என் மூலமாக நிச்சயமாக இதை விளக்குவதற்காக பல இளைஞர்கள் முற்படுவார்கள். இது மிகவும் மற்ற வேலையை விட இது மிகவும் சுலபமானது. ஆனால் இந்த நெத்தியில் கை வச்சு தபால் தள்ளுறானே, அவர்களெல்லாம் கடுமையானவர்கள், மிகவும் கொடுமையானவர்கள். அவர்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மக்களை மயக்கி ஏமாற்றி பணத்தை பறிப்பது. சிறு சில வியாதிகளை குணப்படுத்தலாம். நான் சும்மா கையை வச்சிருந்தா போதும், அவங்க பல் வலி போயிடுதுன்றான், காது வலி போயிடுது, மூக்கு வலி, தொண்டை வலி, இதெல்லாம் போகுது. அது எனக்கே தெரியல. அதான் அது வந்து ஹிப்னாட்டிசம். அது சக்தி அதிகமாக கொஞ்சம் இருந்து செலுத்தினா போதும். அது வந்து கடவுளுக்கு உரியது அல்ல. இதெல்லாம் நான் விளக்கிறேன். என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.